அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் ஆங்கில வருடத்தின் ஐந்தாவது மாதமான மே மாதத்திற்குரிய மேஷ ராசிக்காரர்களுக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக கூட்டணியால் எதையுமே நீங்கள் கொஞ்சம் யோசித்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. கோபமாக பேசுறத முற்றிலுமாக தவிர்த்து கொண்டு நிதானமாக பேசி செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த விஷயத்திலையுமே மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. வீண் குற்றச்சாட்டிற்கு நீங்க ஆளாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்க பாருங்க. குடும்பத்துல ஏதாவது ஒரு வகையில திடீர் சச்சரவுகள் தோன்றலாம். அதற்கு இடம் கொடுக்காம நடந்து கொள்வது நன்மையை தரும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பொருட்களை கவனமா பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பண விஷயத்துல கூடுமான வரைக்கும் அடுத்தவரை நம்புவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். பெண்களுக்கு யோசித்து செய்யக்கூடிய வேலைகள் சாதகமாக முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் செல்லும் பொழுது கொஞ்சம் வாகனங்கள்லையும் பயணங்களின் போதும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலைகள் உருவாகலாம். அதனால எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது நன்மையை தரும். எதிர்பார்த்த பணம் தாமதப்படலாம். கலைத்துறையினருக்கு நல்ல லாபம் கிடைக்க பெறும். அலைச்சல் இருக்கும். அதே சமயம் அரசியலில் உள்ளவர்களுக்கு நற்பெயர் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகளும் உருவாகலாம். மாணவர்களுக்கு திட்டமிட்டு பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவுங்க. எதிலையுமே அவசரம் காட்டாம நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அருமையான நேரத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அறிவு திறமை அதிகரிக்க செய்யலாம். சில முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலமா நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீருங்க. இனிமையான உங்களின் பேச்சின் மூலமா எதுலையுமே வெற்றி காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வீண் குற்றச்சாட்டிற்கு ஆளாகவும் நேரிடலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மற்றவர்களின் செய்கையால் கோபம் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் நிதானமா இருக்க பாருங்க.
அதே போல பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். அதன் மூலமாக வருமானம் கிடைக்கப்பெறுவீங்க. பிள்ளைகள் ஒற்றுமையுடன் இருப்பாங்க. புத்தி சாதுரியம் அதிகரித்து காணப்படும். வெளியூர்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவலாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே எதையுமே மனம் விட்டு பேசி அதன் பிறகு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்துல அமைதி உண்டாக கோபத்தை குறைத்து கொள்வதும் நல்லதுங்க. அதே போல் தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் தரலனா கூட வருமானத்திற்கு எந்தவித குறைவும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய திட்டத்தை தள்ளி போடுவது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தங்களுடைய பணியில மட்டுமே கவனம் செலுத்துவது நல்லது. மற்ற விஷயங்கள்ல தலையிடாமல் இருப்பது வீண் பிரச்சனை வராமல் தடுக்கும். பெண்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியம் நிறைவேறும். கலைத்துறையினருக்கு முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசியல்ல உள்ளவர்கள் வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமா இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் உண்டாகலாம். மேல் படிப்பு பற்றிய சிந்தனையில் ஈடுபடுவீங்க. சக மாணவர்களினுடைய விவகாரங்கள்ல தலையிடாம ஒதுங்கி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பொருள் சேர்க்கை உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. அனைத்து விதமான நலங்களையும் பெறப்போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது. விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்தும் கொள்வீங்க. இடமாற்றம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. எடுத்த காரியம் தாமதப்படுகிறதே அப்படிங்கிற கவலை உங்களுக்கு உண்டாகலாம். இரவுல நீண்ட நேரம் கண் விழிக்க வேண்டியும் வரலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. குடும்பத்துல இருப்பவர்களால இருந்து வந்த மன வருத்தம் நீங்க பெறும். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனமா இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலமா செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படும். விருந்தினர் வருகை இருக்கும். புதிய முடிவுகள் எடுப்பதில் தயக்கம் உங்களுக்கு உண்டாகலாம். பழைய பாக்கிகள் வசூலிக்கிறதுல தாமதமும் உண்டாகும். பிள்ளைகள் வழியில செலவுகள் உண்டாக பெறும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பண விஷயத்துல கவனமா இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபத்தை தரும். ஆனா தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டிருக்கிறவங்க எப்போதுமே பிஸியாகவே காணப்படுவாங்க. செலவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். கடன் விவகாரங்கள்ல கொடுக்கல் வாங்கல்லையும் எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இந்த மாதத்துல கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகுந்த உகந்த காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல்வாதிகள், சமூக சேவகர்களுக்கு பலன்கள் நன்மை தீமை அப்படின்னு கலந்து கிடைத்தாலும் கூட சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது அவசியமாகிறது. பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இருப்பினும் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ளுங்க. பல பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரங்களில் உங்களுக்கு உடல் அசதி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மனதில் ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டே தான் இருக்கும். திட்டமிட்டு செயலாற்றுவதில் சில நேரங்களில் பின்னடைவு கூட ஏற்படலாம். அதே சமயம் பக்தியிலையும் உங்களுக்கு நாட்டம் அதிகரித்து காணப்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகள் உண்டாகலாம். அதே போல பயணங்களில் தடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் உறுதியாகவே இருப்பீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான சிக்கல்களும் தீரப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். வாடிக்கையாளர்களுக்கு உத்தரவாதங்கள் தரும்போது கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை பளு இருப்பது போல உணர்வாங்க. மேலதிகாரிகள் உங்கள் செயல்களை கண்டு குறை காணலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. சக ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்தில் சில்லறை சண்டைகள் உண்டாகத்தான் செய்யும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். பிள்ளைகளின் படிப்பில் அக்கறை காட்டுவது நல்லது. சுப நிகழ்ச்சிகளுக்கு இருந்து வந்த தடைகள் அகலப்பெறும். பெண்களுக்கு காரியங்களில் பின்னடைவு ஏற்படலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களின் ஆதரவுடன் செயற்கரிய செயல்களை செய்து முடிச்சிடுவீங்க. கலைத்துறையினர் கடினமாக உழைத்தால்தான் தொழிலில் வெற்றி பெறவும் முடியும், துறைகள்லையும் வெற்றி வாகை சூட முடியும். அதே போல மாணவர்களுக்கு கல்வியில இருந்த மெத்தன போக்கு மாற ஆரம்பிக்கும். புத்தகம் நோட்டுகளை இரவல் கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில ஓரளவிற்கு முன்னேற்றம் உண்டானாலும் சிறிது சிறிதாக உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு. அப்படிங்கிறதுனால மருத்துவ செலவுகள் அதிகரிக்க செய்யலாம். இருப்பினும் உங்களுடைய ஆடம்பர செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது அவசியமாகிறது. காரிய தடைகள் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு காலமா மாதத்தினுடைய பிற்பகுதி அமையப்பெறுகிறது. தந்தையாரின் நலன்ல அக்கறையாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கவனமா செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரத்துல மெத்தன போக்கு காணப்பட்டாலும் பணவரத்து நன்றாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சரக்குகளை கவனமாக கையாள்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் குறையும். உத்தியோகம் தொடர்பான இடமாற்றமும் உண்டாகலாம். கேட்ட பதவி உயர்வு கிடைக்க பெறுவீங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பூசல்கள் நீங்கி ஒற்றுமையும் உண்டாகலாம். உறவினர்களுக்காக விருப்பம் இல்லாத காரியத்துல தலையிட வேண்டியதாக இருக்கும். அதே சமயம் ஆன்மீகத்துல நாட்டம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே தடையின்றி நடந்து முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். கலைத்துறையினருக்கு திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களை வணங்கி வர அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு உண்டாக பெறும். எதிர்பார்த்த காரியங்கள் திருப்திகரமாக நடந்து முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல கிராம தெய்வத்தை வணங்கி வர பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். மனக்குறையும் விலக ஆரம்பிச்சிடும்.
நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமானும் முருகப்பெருமானும். உங்களுக்குரிய அதிர்ஷ்ட தினங்கள் செவ்வாய்க்கிழமை மற்றும் புதன்கிழமை.